TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக ஏராளமான செய்திகள் உள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஶ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே முக்கியமான சில வேண்டுகோள்களை வைத்தார். அதற்கு அமைச்சர் ஒருவர் பதில் வழங்கியிருக்கின்றார். இவை குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் துபாயில் இருக்கின்ற இரண்டு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களுக்கு பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களை கைது செய்வதற்கு. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகள் குறைந்துள்ளன, அது சம்பந்தமான ஒரு பட்டியல் இருக்கிறது. அத்துடன் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா இன்று புதன்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை வரை நடைபெற இருக்கின்றது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரத்துடன் சேர்த்து ஒரு நகைச்சுவையான கருத்து பகுதியும் இருக்கிறது. சுவாரஸ்யமான ஒரு கருத்து பகுதி, முக்கியமான தகவல் ஒன்று அதிலே இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். நுவரேலியாவில் இருக்கிற பொது வைத்தியசாலையில நேற்று ஒரு பிரச்சனை உண்டு. என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒருத்தர் வந்து உடம்பெல்லாம் காயத்தோட சிகிச்சை எடுக்க வந்துக்கார் ஆஸ்பத்திரிக்கு. வந்து அங்கிருந்த ஊழியர்களோட ஸ்டாஃபோட வந்து ஒரே சண்டை பிடிச்சு பெரிய பிரச்சனை பண்ணி போட்டார். என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, அவர் ஒரு முன்னாள் இராணுவ மேஜரா. அவர் வந்து மது போதையில அவராகவே கீழே விழுந்து உடம்பெல்லாம் காயம். அப்போ வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறார். வந்த இடத்துல வந்து ஒரு ஓடர்லாம் நிவரணும், நிறைய நோயாளிகள் இருந்தால் ஓடர்லாம் நிவரணும். என்னதான் முன்னாள் இராணுவ மேஜராக இருந்தாலும் அந்த வரிசையெல்லாம் நிவரணும். அப்போ அவைய சொல்லிக்கிறேன், நீங்கள் வரிசையில் வரணும் என்று சொல்லி இவர் சொல்லியிருக்கார், இல்லை இல்லை, நான் முன்னாள் இராணுவ மேஜர், எனக்கு உடனடியாக சிகிச்சை வேணும் என்று சொல்லி அவ வந்து ஊழியர்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கொள்ளையில. அதனால் வந்து ஒரே பிரச்சனை பட்டு அப்புறம் போலீஸ் வந்து ஆளை பிடிச்சி கொண்டு போட்டுது. இதுதான் நேற்று நுவரெலியாவில் நடந்த சம்பவம். எனவே இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் என்று சொன்னாலே ஒரே பிரச்சனை தான் போல நடக்கும். மாறி மாறி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஈடுபடுறது, பாதாள உலக குழுக்களோட சேர்ந்து செயல்படுறது, போதைப் பொருள் கடத்துறது என்று பார்த்தா இப்போ கடைசியாக கீழே விழுந்தொழும்பி போட்டு தானே வந்து ஆஸ்பத்திரியில் வந்து பிரச்சனையும் பட்டிருக்கிறார். எனவே இந்த முன்னாள் இராணுவ வீரர்களை வந்து அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கொள்ளணும், இல்லாட்டி கஷ்டம். சிறை கைதி ஒருவரை சிறைச்சாலை அதிகாரிகள் தாக்கியதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் வந்து மெகசின் சிறைச்சாலையில் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட ஒரு 54 வயதுடைய நபர் ஒருவர் வந்து போன மாதம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வந்து கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு எங்க வைத்து கைது செய்யப்படுறார் என்று சொன்னா, மகரகமால வச்சு கைது செய்யப்படுறார். கைது செய்து அவர் மெகசின் சிறைச்சாலையில வந்து அடைக்கப்பட்டிருந்தவர். பிறகு 3 நாள் கழிச்சு 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவற்றை கையில வந்து போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி சிறை அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகம் வந்த பிறகு அவரை போய் விசாரிச்சிருக்கணும். அதுக்குள்ள வந்து அவர் விழுங்கிட்டார். கையில வச்சிருந்த போதைப் பொருளை வந்து விழுங்கிட்டார். அப்போ ஒரு சந்தேகம் இருந்தானே, சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார், எப்படி அவற்றை கையில வந்து போதைப் பொருள் வந்திருக்கும் என்று சொல்லி. அப்ப என்ன செய்திருக்கிறோம், அந்த 2 அதிகாரிகளும் இன்னும் 2 கைதிகளும் சேர்ந்து மொத்தமா 4 பேர் சேர்ந்து அந்த அவரை போட்டு அடியடி நடிச்சு அந்த வாய்க்க விழுங்கின அந்த போதைப் பொருளை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கணும். ஆனா அந்த முயற்சி வந்து பலனளிக்கல.
அதில் வந்து அந்த கைதி படுகாயமடைந்து பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அப்படி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தவர் இந்த 16ஆம் தேதி வந்து உயிரிழந்துட்டார். இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு, எப்படி வந்து சிறைச்சாலை அதிகாரிகள் தாக்கலாம், அதுவும் கைதிகளோட சேர்ந்து எப்படி தாக்கலாம் என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவில் சில திருத்தங்கள் கொண்டு வர போயினோம். எப்படி என்று சொன்னால் அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்திலிருந்து சில திருத்தங்கள் கொண்டு வர போயினோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீரிழிவு நோய் உள்ளவர்கள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் வந்து 7500 ரூபா கொடுக்குறதாம். அந்த 7500 ரூபா தொகை வந்து இனி 10,000 ரூபா ஆக போகுது. அடுத்த மாதத்துல இருந்து 10,000 ரூபா ஆக போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முதியவர்களுக்கு வழங்கப்படுற தொகை வந்து 3000 ரூபா தானே இவ்வளோ காலமும், அது வந்து இனி அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்திலேருந்து 5000 ரூபாவாக மாறப்போதாம். இந்த ரெண்டு கொடுப்பனவுகளும் வந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும், இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இதே தொகையில வந்து நடைமுறையில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. பிறகு டிசம்பர் 31க்கு பிறகு இதை நீடிக்கிறதா அல்லது வேறு தொகை கொடுக்கிறதா என்று சொல்லி அரசாங்கம் தீர்மானிக்கும். எனவே 7500 ரூபா பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் இனி 10,000 ரூபாயும், 3000 ரூபாய் பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் இனி 5000 ரூபாயும் பெறுவார்கள். யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பொது பட்டமளிப்பு விழா இன்று புதன்கிழமை 19ஆம் தேதி ஆரம்பித்து எதிர்வரும் சனிக்கிழமை 22ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த 4 நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 13 அமர்வுகளில் இந்த பட்டமளிப்பு விழா வந்து இடம்பெறும். இது வந்து 39வது பொது பட்டமளிப்பு விழா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளக அரங்கில் வந்து இது நடைபெறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதனுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த 4 நாட்களில் பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெற்று பட்டதாரிகளாக வெளியேற இருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல உங்களுடைய வாழ்த்துக்களையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். 8 விதமான அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகளை சத்தோச நிறுவனம் குறைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த 8 விதமான பொருட்களும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து சீனி. சீனியினுடைய விலை வந்து 8 ரூபாவால குறையுது. அப்போ புதிய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து 277 ரூபாயாம். சீனி வந்து ஒரு கிலோ 277 ரூபா புதிய விலை. அதே போல சிவப்பு பருப்பு இருக்கு தானே, அது வந்து 4 ரூபாவால குறையுது. புதிய விலை வந்து 279 ரூபா ஒரு கிலோ. அதே போல கோதுமை மா வந்து 10 ரூபாவால குறையுது. புதிய விலை வந்து 162 ரூபா. அதே மாதிரி டின் ஃபிஷ் மீன் டின் இருக்கு தானே, அது வந்து 10 ரூபாவால குறையுது. அப்போ புதிய விலை வந்து 490 ரூபாவாம். பழைய விலை வந்து 500 ரூபாவாக இருந்திருக்கும் போல நடக்குது. எனவே 10 ரூபா குறைஞ்சு இப்போ புதிய விலை டின் ஃபிஷ்ஷுக்கான புதிய விலை வந்து 490 ரூபா. அதே மாதிரி உருளைக்கிழங்கினுடைய புதிய விலை 13 ரூபாவால குறைஞ்சு 185 ரூபாவாம். புதிய விலை 185 ரூபா. வெள்ளை கவுப்பி இருக்கு தானே, அது வந்து 45 ரூபா குறைக்கப்படுது. புதிய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 750 ரூபா வெள்ளை கவுப்பியினுடைய விலை. பெரிய வெங்காயம் வந்து 25 ரூபாவால குறைஞ்சு புதிய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 160 ரூபா.
உள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபாவால் குறைவடைந்து புதிய விலை 575 ரூபா. இப்படியாக இந்த 8 பொருட்களினுடைய விலைகளையும் உடனடியாக அமுலுக்கு வரும் விதத்தில் சதோச நிறுவனம் குறைத்திருக்கின்றது. இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகூடின விலை உள்ளது வந்து வெள்ளை கௌப்பி. ஏன்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து 750 ரூபா. எனவே வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது ஒரு பகுதியாகவோ வெள்ளை கௌப்பி வந்து நீங்கள் பயிர் செய்தீங்கன்னு சொன்னால் அதிலேயே கொஞ்சம் காசு உழைக்கலாம் போலே. மித்தனிய நகரில் இடம்பெற்ற படுகொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அந்த படுகொலையை வந்து வழி நடத்தியவர்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேருக்கு வந்து பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மித்தனிய படுகொலை வந்து போன மாதம் நடந்தது. அதாவது ஒரு தந்தையும் அவருடைய 2 பிள்ளைகளும் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தந்தையை தான் சுட வந்தவர்கள், பிறகு பிள்ளைகளும் கூட போனபடியால் பிள்ளைகள் மேலேயும் துப்பாக்கி சூடுபட்டு பிள்ளைகளும் உயிரிழந்தார்கள். அந்த தந்தையினுடைய பேர் வந்து கச்சா என்று சொல்லி சொல்லப்படுது. முதல் வந்து பாதாள உலக குழுவில் இருந்தவர் என்று சொல்லி பழைய பழிவாங்கர் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே வந்து அவருடைய கொலைக்கு வழி நடத்தினார்கள் என்று சொல்லி துபாயில் இருக்கிற 2 பேருக்கு வந்து பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக்களோட பேரை கேட்டீங்கன்னா நீங்க சிரிப்பீங்கள். ஒரு ஆளோட பேர் வந்து தெம்பிலி லஹிரு, தெம்பிலி லஹிருன்றது ஒரு ஆளோட பேர். மற்றவற்ற பேர் வந்து பெக்கோ சமன், பெக்கோ சமன். எனவே இந்த தெம்பிலியையும் பெக்கோவையும் வந்து கைது செய்யறதுக்கு வந்து பகிரங்க பிடியாணை இப்போ பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சர்வதேச போலீசாரினுடைய உதவி நாடப்படும் இவர்களை கைது செய்வதற்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மித்தனிய படுகொலையுடன் சம்பந்தப்பட்ட 11 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 11 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த 11 பேர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த 2 பேருடைய பேரும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் துபாயில் இருக்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு 19ஆம் தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன மாதம் 19ஆம் தேதி என்ன நடந்தது என்று சொல்லி கொழும்புல வந்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கணேமுல்ல சஞ்சீவ வந்து உயிரிழந்தது. பிறகு அதில் வந்து சம்பந்தப்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டது. அன்று மாலையே வந்து கைது செய்யப்பட்டது. அவர் இந்தியாவுக்கு தப்பியோடைக்குள்ள அதில் வந்து செவ்வந்தி காணாமல் போனவா அன்றைக்கு போனவா தான் இந்த வரைக்கும் கண்டே பிடிக்கிற எங்க செவ்வந்தி என்று சொல்லி செவ்வந்தி சம்பந்தமாக பலவிதமான கதைகள்லாம் வருதே தவிர செவ்வந்தி இது வரைக்கும் காணையில. இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெண்ணை வந்து கைது செய்தார்கள். அந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்றே தெரியல. பிறகு சொல்லிச்சினம் செவ்வந்தி வந்து மாலதீவுக்கு போயிட்டான்னு சொல்லி, பிறகு சொல்லிச்சினம் செவ்வந்தி மாலதீவுக்கு போயில நாட்டில் இருக்கிறான்னு சொல்லி, இப்படி மாற்றி மாற்றி கதைகள்லாம் வருதே தவிர செவ்வந்தி இது வரைக்கும் காணையில. ஸோ இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. எனவே இந்த மித்தனிய கொலையை வந்து வழிநடத்திய இந்த தெம்பிலி மற்றும் பெக்கோ இந்த 2 பேரும் வந்து எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஶ்ரீதரன் அவர்கள் காரசாரமான முறையில் ஒரு உரையொன்றை ஆற்றியிருந்தார். அதில் அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னால், வடமாகாணத்தில் வந்து தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது, யுத்தத்துக்கு பிறகு தொழிற்சாலைகளை இயக்குற ஒரு எண்ணமே உங்களுக்கு இருக்கல, அப்படி இருக்கும்போது எப்படி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், இளைஞர்கள் அப்போ நாட்டை விட்டு போகாமல் என்ன செய்வேன் என்று சொல்லி காரசாரமாக பேசியிருந்தவர்.
இப்போ வந்து சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய உரையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை கேட்போம்.
நான் உங்களிடம் இதனை ஒப்படைக்கிறேன். காரணம், இவ்வாறான ஒரு காகித தொழிற்சாலையிலே மாற்று திட்டம் இல்லை. ஓட்டு தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. இன்று உப்பளங்கள் இயங்க முடியவில்லை. பரந்தன் தொழிற்சாலை இருக்கிறது அப்படியே. காங்கேசன்துறை தொழிற்சாலை இயங்க முடியவில்லை.
அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த கோரிக்கைக்கு வந்து அமைச்சர் வந்து பதில் சொன்னவர். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் வந்து பதில் சொன்னவர். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து ஏற்கனவே ஒட்டு சுட்டானில் வந்து ஓட்டு தொழிற்சாலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் வந்து இப்போ ஓடுகள் உற்பத்தி செய்யப்பட்டு விநியோகிக்கப்பட்டு கொண்டு வருது. பண்டாரவன்னியன் என்ற பேரில் வந்து ஓடுகள் உற்பத்தி செய்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தவர்.
ඔබතුමාලාගේ ප්‍රදේශයේ ප්‍රසිද්ධ ඔබතුමාලා කවුරුත් අර පණ්ඩර වන්නි කියන ඒ දෙවියන්ගේ නමින් PV කිය ටයිල්ස් හැටියට තමයි උළු එහෙ තියෙන්නේ. PV tiles අපි දැන් හදන්න පටන් ගත්තා.
அது மட்டும் இல்லாமல் ஒட்டு சுட்டானில் இருக்கிற அந்த ஓட்டு ஃபேக்டரியில வந்து செங்கற்களும் வந்து உற்பத்தி செய்யப்படுதாம். அந்த செங்கற்கள் வந்து சாதாரண செங்கற்களாக இல்லாமல் ஸ்பெஷலாக செய்யப்படுதாம். அப்படி என்று சொன்னால் இந்த வெப்பத்தை வந்து தாங்கக்கூடிய மாதிரி, அதாவது வந்து இப்போ வெளியில சரியான வெயிலாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து நல்லா கூலாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான செங்கற்களை வந்து ஒட்டு சுட்டான நாங்கள் உற்பத்தி செய்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் ஹந்துனெட்டி அவர்கள் பதில் சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை வந்து மீள இயக்கிறதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்லியும் சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் ஆனையிறவு உப்பளம் இருக்கல்லோ, அந்த ஆனையிறவு உப்பளத்திலிருந்து உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு இந்த மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அது மார்க்கெட்டுக்கு வருது, உப்பு வந்து மார்க்கெட்டுக்கு வருதுன்னு சொல்லி அமைச்சர் சொன்னவர். அப்பேக்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயம் என்று சுட்டி காட்டினவர். என்னென்னு சொன்னா, இந்த ஆனையிறவு உப்பு இருக்குத்தானே, அதுக்கு வந்து ஒரு பழைய பேர் இருக்காம். என்னென்னு சொன்னா குறிஞ்சா தீவு உப்பு என்று சொல்லி, குறிஞ்சா தீவு உப்பு என்று சொல்லி நான் நினைக்கிறேன் முந்தி ஆனையிறவுல வந்து நிறைய உப்பு உற்பத்தி செய்த காலத்தில் இந்த பேர்ல இருந்திருக்கும் போல இருக்கு. எனவே எனக்கு அது ஞாபகம் இல்லை, நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருந்திருப்போம். அந்த குறிஞ்சா தீவு உப்பு பாவிச்சாக்கள் அல்லது அது சம்பந்தமாக தெரிஞ்சாக்கள் வந்து நீங்கள் கீழே மறக்காம கொமெண்ட்ஸில் போடுங்க, அந்த குறிஞ்சா தீவு உப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி. நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ள வந்து அந்த மில்க் ஒயிட் என்று சொல்லி ஒரு சவுக்கரம் இருந்தது, நீளமாயும் இருக்கும் சின்ன நாயும் இருக்கும், ஒரு நீல கலரில். அப்புறம் மில்க் ஒயிட் தொப்பி, மில்க் ஒயிட் டிஷர்ட்ன்றதெல்லாம் போட்டுக்கொண்டு தெரியும். அந்த மில்க் ஒயிட் சோப்பினுடைய பேப்பர் இருக்குல்ல, மேல் கவர், அதெல்லாம் சேர்த்து வச்சு ஏதோ 10 பேப்பரை கொடுத்தா ஒரு சவுக்கரம் இலவசமோ அந்த மாதிரி எல்லாம் சின்ன வயசுல செய்த ஞாபகமாக இருக்குது. எனவே அதே மாதிரி நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் வந்து குறிஞ்சா தீவு உப்புன்னு இருந்திருக்கும் போல இருக்கு. எனவே அதனை பாவித்தவர்கள், அது சம்பந்தமாக தெரிந்தவர்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைக்கு ஒரு கார்ட்டூனும் அதோட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நகைச்சுவை பகுதியும் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து பார்ப்போம். முதல்ல வந்து கேலி சித்திரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சும்மா இருக்க மாட்டாம அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்து இப்போ மாட்டுப்பட்டு போயிருக்கிறார், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய ஓவியர்கள் வந்து விடுறதாகவே இல்லை, இந்த வரைக்கும் அந்த கார்ட்டூன் வரைஞ்சோண்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டுக்கு மேலே எழுதி கிடக்குது அல் ஜசீரான்னு சொல்லி. அங்கிருந்து ரணில் விக்ரமசிங்க தலை தறிக்க ஓடி வாரார் வெளியில, விட்டா காணும் நான் பேட்டியும் பண்ணா ஒன்றும் பண்ணாண்டி போட்டு ஓடி வாரார். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருள் ஒன்று துரத்தி கொண்டு வருது அவரை. அது என்னன்னு சொன்னால் பட்லந்த என்று சொல்லி துரத்தி கொண்டு வருது.
எனவே அவர் பேட்டி முடிச்சு வெளியில வரைக்குள்ள அந்த இது வந்து அவரை துரத்தி, அது பேய் மாதிரியும் கிடக்குது, ஒரு ஆவி மாதிரியும் கிடக்குது. எனவே அந்த ஆவி வந்து துரத்தி கொண்டு வருது என்று சொல்லி ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் இந்த கேலி சித்திரத்தை வரைந்திருக்கின்றார். அதே போல அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து ரகசியம் கதைக்கணும் உஸ் என்ற பேர்ல. இது வந்து தமிழன் பத்திரிகையில வந்தது. எனவே என்ன ரகசியம் கதைக்கணும் என்று சொன்னா, தேசபந்து தென்னக்கோன் நாட்டிலிருந்து கடல் மார்க்கமாக வெளிநாடு செல்லலாம் என்ற அச்சத்தில் கடல் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல். தேசபந்து விடயத்தில் நீதித்துறையும் கடுப்பில் இருப்பதால் இனியும் தலைமறைவாகாமல் இருப்பதே நல்லதென தீர்மானித்துள்ளாராம் தென்னக்கோன். அது சரிதானே, எவ்வளவு காலம் தான் ஒளிச்சிருக்கிறது? அதுவும் இந்த இலங்கைக்குள்ள வந்து எங்க ஒளிச்சிருக்கிறது? அதுவும் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் பரவாயில்லை, ஒரு பொலிஸ்மா அதிபர் என்ன, அதுக்கு ஒரு மானம் மரியாதை ஓம் தானே, இப்படி ஒளிச்சிருக்கல தானே. அப்போ எனவே வந்து அவர் நீதிமன்றத்துக்களால் சரணடைகிறதான் ஒரே வழியாக இருக்கும் என்று சொல்லி ரகசியமாக போட்டுக்கணும் சரணடைய போறார் என்று சொல்லி. ஒருவேளை அப்படி சரணடைவாராக இருந்தால் நாங்கள் இந்த தமிழன் பத்திரிகைக்கு ஒரு நன்றி சொல்லலாம், ஓம் தானே. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.